நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இன்னைக்கு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க ஷாக் ஆயிருவீங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. கடந்த ஆறு மாத அளவில் சொல்றேன் நண்பர்களே, நானும் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நாள் கூட அதிகரிக்கல நண்பர்களே, அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா டுவெண்ட்டி டூ கரெக்டான ஆபரண தங்கம் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய், கிராமுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாளே அதிகரிச்சிருக்கு. அதே சவரன் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லேயே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி தொடர்ந்து அதிகரிச்சதுன்னா ஆறு மாதம் கூட தேவையில்லை நண்பர்களே, ஒரு மூணு மாதத்திலே ஒரு லட்ச ரூபாய் ஈஸியாக தங்கம் விலை நெருங்கிடும் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா சரியா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. கிராமுக்கு நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் இன்னைக்கு சுத்த தங்கத்துல அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நகை வாங்கலாம்னு ஆசைப்படுற நடுத்தர மக்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, நீங்க எனக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க கண்டினியூவா வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்துக்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் இன்னைக்கு ராக்கெட் வேகத்தில் அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன் உங்களுக்காக. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு அந்த லைக் தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.